Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி, தக்காளிலாம் வச்சு ஒரு ஹெல்த்தியான பச்சை மிளகா கார Chutney தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த கார Chutney பண்ண ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பத்து வெள்ளைப்பூடு இதழ், ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, பச்சை மிளகா பத்து மிளகா போட்டிருக்கு. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கால் கப், உப்பு அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக வரும். போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி பழம் கொஞ்சம் மட்டும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா இப்போ எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் சரியாக அரைப்படாது. அதனால் லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விடணும். கொஞ்சம் பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு அதுவும் பொரிய விடுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை ஆட் பண்ணிக்கோங்க. Chutney ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். சட்னியிலேருந்து நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வேக வைக்கணும். ஒரு பத்து நிமிடத்துலேயே ரெடி ஆகிடும். இந்த சட்னிக்கு புளியெலாம் சேர்க்க தேவையில்லை. தக்காளி பழமே ஒரு பழம் போட்டிங்கன்னா போதும். ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஒரு சிலர் கருவேப்பிலை சட்னினாலே விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த பச்சை மிளகா கருவேப்பிலை கார சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கருவேப்பிலை டேஸ்ட்டே தெரியாது. அதே சமயத்தில் இட்லியோட தேங்காய் Chutney இந்த சட்னியும் சேர்த்து வச்சு சாப்பிட்டோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்டோம்னே தெரியாமல் சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Chutney. இந்த சட்னியை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Chutney எண்ணெய் பட்டு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடணும். இந்த Chutney பண்ணுறது ரொம்ப சுலபம். அதே சமயத்தில் இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.
One, two, three, four.